தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ எதை பத்தினா, தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகத்துல பாத்தீங்கன்னா 5000 கேங்மேன் வேலைக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி எல்லாம் தான் இன்னைக்கான வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்களா, மறக்காம கீழே தெரியுற இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸோட அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும். கூகுளில் போயிட்டு tangedco.gov.in அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எந்த பேஜில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் நியூஸ்னு ஒரு டேப் இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா direct recruitment to the post of gangman அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்கு. அதை வந்து கிளிக் பண்ணுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 14 பேஜஸ் இருக்கு. நான் இந்த நோட்டிஃபிகேஷன் பேஜோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்து வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலையோட பேர் பார்த்தீங்கன்னா கேங்மேன் ட்ரைனின்னு சொல்றாங்க. டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 5000 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் பேவா பார்த்தீங்கன்னா 15,000 மாசத்துக்கு சொல்லியிருக்காங்க. 2 வருஷம் இவங்களுக்கு வந்து பயிற்சி இருக்குன்னு சொல்றாங்க. 2 வருஷ பயிற்சியை முடிச்சிட்ட பேரு இவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,200ல இருந்து 51,500 ரூபாய் என்ற விகிதத்துல வந்து மாற்றி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளவு ஜாப் வந்து இந்த 5000 ஜாப்ல வந்து அலாட் பண்ணியிருக்காங்க, அந்த டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கான Official Notification பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது 7/3/2019 அன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. தினத்தந்தி பேப்பர்லையும் இதுக்கான ஒரு அறிவிப்பு வந்து தமிழ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான Online Application Link என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 22/3/2019 அன்னைக்கு ஓப்பன் ஆகுறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 22/4/2019 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. பிசிக்கல் டெஸ்டோட டேட்டையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் டேட்டையும் பார்த்தீங்கன்னா பின்னர் வந்து இதே வெப்சைட்ல வந்து அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், அதுக்கப்புறம் எஸ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் டெஸ்டிடியூட் விடோஸ் இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு, மேக்ஸிமம் வந்து 40 வயசும் சொல்லியிருக்காங்க. எம்பிசி, டிசி, பிசிஓ, பிசி முஸ்லீம் இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 37 வயசு வந்து மேக்ஸிமம் ஏஜா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதர் கேட்டகரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 35 வயசு வந்து மேக்ஸிமம் ஏஜா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான கல்வி தகுதி என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து 5ஆம் வகுப்பு படிச்ச எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலமா ஸ்பான்சர் பண்ற கேண்டிடேட்ஸ், அதுக்கப்புறம் டைரக்டா அப்ளை பண்ற கேண்டிடேட்ஸ் ரெண்டு பேருமே வந்து ஆன்லைன் மோட்ல மட்டுமே தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிசிக்கல் டெஸ்ட் ஒன்று இருக்கும். அதை வந்து சக்சஸ்ஃபுல்லாக பிசிக்கல் டெஸ்ட்டை யாரெல்லாம் பாஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இதுக்கான காம்படிட்டிவ் ரிட்டன் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பிசிக்கல் டெஸ்ட்ல பாஸ் பண்ணால் மட்டும்தான் ரிட்டன் எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்பியர் ஆக முடியும். பிசிக்கல் அதுக்கப்புறம் ரிட்டன் ரெண்டுமே பாஸ் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிட்டு அவங்கள வந்து 1:1 ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கூப்பிட்றதா சொல்லியிருக்காங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமோட டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு பார்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் கரெக்டான ஒரு ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் 1ல பார்த்தீங்கன்னா 40 மார்க்கும், பார்ட் 2ல பார்த்தீங்கன்னா 60 மார்க்கு, மொத்தம் பார்த்தீங்கன்னா 100 மார்க்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த நோட்டிபிகேஷன் வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து தெளிவாக படிச்சு பார்த்துட்டு தமிழ்லேயே இதுக்கான விளம்பரத்தை வந்து தினத்தந்தி அது மாதிரி நிறைய நியூஸ் பேப்பர்ல கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் படிச்சு பார்த்து நீங்க அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க. இதுக்கான சிலபஸ் வந்து இதே வெப்சைட் வந்து அனெக்சர் 1ல கொடுத்துருக்கதா சொல்றாங்க. அதை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி இதுக்கான சிலபஸை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நானும் டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்கை கொடுக்குறேன். பிசிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கிற இடத்த வந்து இதே வெப்சைட்ல வந்து அப்டேட் பண்றதா சொல்லியிருக்காங்க. எங்க நடக்குன்ற டீடைல்ஸ் எல்லாமே. இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பாத்தீங்கன்னா ஓசி, பிசிஓ, அதுக்கப்புறம் பிசி முஸ்லீம், எம்பிசி, டிசி இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து எக்ஸாம் ஃபீஸா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், அதுக்கப்புறம் எஸ்டி இவங்களுக்கு வந்து 500 ரூபாய் எக்ஸாம் ஃபீஸா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டெஸ்டிடியூட் விடோ இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து எக்ஸாம் ஃபீஸா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கு வேலிட் இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலிட் மொபைல் நம்பர் வந்து நீங்க வச்சுட்டு இருக்குன்னு சொல்றீங்க. அது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி தான் நீங்க வந்து இதே வெப்சைட்ல வந்து ஆன்லைன்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உங்க சர்டிஃபிகேட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து என்டர் பண்ணி உங்க அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆன்லைன்ல தான் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா 22/3/2019 அன்னைக்கு இதே வெப்சைட்ல வந்து எனேபிள் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. நீங்க உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன், உங்க போட்டோகிராஃப், உங்க சிக்னேச்சர், அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் உங்க சர்டிஃபிகேட்ஸ், அதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்ல வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு நீங்க ரெடியா வந்து சிஸ்டத்துலேயே இல்ல சிடிலேயே போட்டு வச்சிருக்கணும்னு சொல்றாங்க. அப்பதான் வந்து நீங்க ஆன்லைன் அப்ளிகேஷனை பதிவு பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸ்ல பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து 5 ஸ்டேஜஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்கா ரிஜிஸ்டர் பண்ண, அதுக்கப்புறம் உங்க டீடைல்ஸ் எல்லாம் என்டர் பண்ண, அதுக்கப்புறம் வேலைக்கு அப்ளை பண்ணிட்டு உங்க எக்ஸாம் ஃபீஸை வந்து பே பண்ணிட்டு உங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் உங்க இமெயில் ஐடி, உங்க மொபைல் நம்பர் கொடுத்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணதும் உங்களுக்கு வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து அலாட் பண்ணப்படும் சொல்றாங்க. அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நீங்க வந்து லாகின் பண்ணி உங்க டீடைல்ஸ் எல்லாம் நீங்க வந்து என்டர் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன்ல கண்டிப்பா வந்து போட்டோகிராஃப், சிக்னேச்சர், அதுக்கப்புறம் தம்பு இம்ப்ரெஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து இந்த மூணுமே இல்லாத அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்றதா சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்க ஆன்லைன் அப்ளிகேஷன்ல நீங்க என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து ஸ்கேன் பண்ணி, அதாவது பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஸ்கேன் பண்ணி நீங்க வந்து சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. பாத்தீங்கன்னா மார்க் ஷீட் அல்லது டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட், அதாவது எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தாங்கன்னா அவங்களாம் பாத்தீங்கன்னா டெஸ்டிடியூட் விடோ, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிசபிள்டு எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்களாம் பாத்தீங்கன்னா ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளும் பாத்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து அவங்களும் வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாம் ஃபீஸை நீங்க வந்து ஆன்லைன் மோட்ல, அதாவது நெட் பேங்கிங், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா credit card, debit card option use பண்ணி நீங்க பே பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கனரா பேங்க் இல்லைனா இந்தியன் பேங்க் இல்லைனா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேயும் வந்து இதுக்கான செலான் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்க அங்கேயும் பே பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஒன்ஸ் உங்க அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணி உங்க ஃபீஸ் எல்லாம் பே பண்ணிட்டீங்களா, அதுக்கான பிரிண்ட் அவுட் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த பிரிண்ட் அவுட்டை வந்து நீங்க காப்பி எடுத்து வச்சிருந்தால் போதுமானதுன்னு சொல்றாங்க. நீங்க ஹார்ட் காப்பியை வந்து அனுப்ப தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சுக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.